கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சென்ற நபருக்கு உரிய சிகிச்சை அளிக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்கும் கூடுதல் தகவல்களை பார்க்கலாம். வணக்கம் சுரேஷ்குமார், இது குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்க.
கோவை அரசு மருத்துவமனையில் இருதயவியல் துறை, மகப்பேறு துறை, பல் மருத்துவம் என பதினைஞ்சு துறைகளின் கீழ் வந்து மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. கோவை மாவட்டத்தை பொறுத்தளவில் கோவை மாவட்ட அரசு மருத்துவமனை ஒரு முக்கிய மருத்துவமனையாக கோவை மாவட்டம் மட்டுமன்றி அண்டை மாவட்டங்களுக்கும் திருப்பூர், ஈரோட்டிலிருந்து வந்து சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில கடந்த மூன்று ஆண்டுகளாக மூச்சு திணறல் பிரச்சனை காரணமாக பீளமேடு பகுதியைச் சேர்ந்த கார்த்திகேயன் என்ற ஆட்டோ ஓட்டுநராக பணியாற்றக்கூடிய அவர் சிகிச்சை பெற்று வந்திருக்காரு. தனியார் மருத்துவமனையில் முதல் கட்டமாக அவர் சிகிச்சை பெற்று அவருடைய பிரச்சனை அறிந்த போது அதற்கு அறுவை சிகிச்சை செய்ய ஆறு லட்சம் ரூபாய் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக அவர் அரசு மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்று வர்றாரு. பொருளாதார ரீதியாக தான் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காக அரசு மருத்துவமனையில் போய் சிகிச்சை பெற்றுட்டு வர்றாரு. ஆரம்பத்திலேயே அவர் தனக்கு அறுவை சிகிச்சை செய்ய வலியுறுத்தி இருக்காங்க. அதற்கான சிகிச்சை செய்ய நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருந்த போதிலும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக அவருக்கு வெறும் மருந்து மாத்திரைகள் மட்டும் கொடுத்து காலத்தை தள்ளி போட்டிருந்திருக்காங்க. சமீபத்தில் கடந்த வாரம் இங்க வந்து போதிய மருத்துவர் இல்லை, அதனால் நீங்க அறுவை சிகிச்சை செய்ய முடியாது, வேற மாவட்டத்துக்கு போங்க அப்படின்னு கார்த்திகேயனை தொடர்ந்து அவர்கள் அலைக்கழிப்புக்கு ஆளாக்குறாங்க. தற்சமயம் அவர் ஆட்டோ டிரைவராக இருந்த போதிலும் கடந்த ஒரு மாதமாக உடல்நிலை காரணமாக வீட்டிலேயே முடங்கி இருக்கிறார். இது குறித்து அவரிடம் கேட்கலாம். சார் சொல்லுங்க, எத்தனை நாளாக நீங்க அலைஞ்சிட்டு இருக்கீங்க? இப்போ ஃபைனலாக அரசு மருத்துவமனையில் டாக்டர் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, வேற என்ன மாற்று ஏற்பாடு அவங்க ஐடியா கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
அதாவது வந்து இங்கே வந்து டாக்டர் இல்லை, நீங்கள் வந்து madurai க்கோ சென்னைக்கோ போய்க்கிங்க அப்படின்னாங்க. அப்போ நான் madurai போனேங்க. madurai போனதுக்கு அவங்க வந்து உங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க, அதனால் இங்கே பண்ண முடியாது, நீங்கள் சென்னைக்கு போங்க அப்படின்னப்ப madurai யிலே சொன்ன மாதிரி தான் சென்னையிலே சொல்லுவாங்க. இப்போ என்னுடைய உடல்நிலை வந்து அதிக தூரம் ட்ராவல் பண்ண முடியாது. இப்போ நான் ஆக்சிஜன் வச்சு தான் நான் வா வீட்டிலேயே இருக்கிறேன். இங்கேருந்து வெளியில் போகிறோன்னா ஆக்சிஜன் டியூப்பெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அதுக்குண்டான வசதி நம்மக்கிட்ட கிடையாதுங்க. காரு பை ஆம்புலன்ஸில் போகிற அளவுக்கு எனக்கு வசதி கிடையாது. அதனால் வந்துட்டு என்ன மாதிரி நிறைய பேர்த்துக்கு இங்கே இதை பிரச்சனை இருக்குது. அதனால் கோவை அரசு மருத்துவமனைக்கு ஒரு டாக்டரை நியமித்து என்ன மாதிரி இதய நோயாளிகளை கொஞ்சம் பார்த்து காப்பாற்ற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
அம்மா நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை நாளாக இவர் கூட நீங்கள் மருத்துவமனைக்கு போயிருக்கீங்க, அங்கே ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது? ஏன்னா தொடர்ந்து அந்த துறை சார்ந்த அமைச்சராகட்டும் துறை சார்ந்த அதிகாரிகளாகட்டும் போதிய மருத்துவர்கள் இருப்பதாக தான் சொல்லிட்டு வராங்க. அப்படி இருக்க சூழலில் உங்களுக்கு மருத்துவர் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களே, அது காரணம் என்ன? அதை பற்றி கேட்டிங்களா?
கேட்டேங்க. டீன் கிட்டேயே கேட்டதுக்கு அந்த அறுவை சிகிச்சைக்கு வந்து டாக்டரே இல்லைங்க அப்படின்னா, அங்கே உள்ளேயே நிறைய இருதய சிகிச்சை பிரிவில் நிறைய பேர் இருக்கிறாங்க, எப்படி ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, இவருக்கு அந்த ஆப்ரேஷன் பண்ண முடியாது, நீங்கள் வெளியே போய் பாருங்க அப்படின்னு ரெண்டு டாக்டர் இல்லை அப்படிங்கிறாங்க. அந்த அறுவை சிகிச்சைக்கு ரெண்டு டாக்டர் இல்லை, நீங்கள் வெளியே போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. இவர் இருக்கிற கண்டிஷனுக்கு கூப்பிட்டு அலைய முடியாது. ரெண்டாவது அங்கே கூப்பிட்டு போய் அங்கே பசங்களை வச்சுட்டு அங்கே ரூம் பிடிச்சிட்டு அவங்க அம்மாவையும் கூப்பிட்டு போகணும், ஃபேமிலியவே கூப்பிட்டு போய் அங்கே இருக்க வச்சு எல்லாம் பார்க்கணும் வைக்கணும். அந்த அளவுக்கு வசதியும் இல்லை எங்ககிட்ட.
madurai க்கு போனப்போ அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க?
அவங்க என்னன்னாங்க, உங்களுக்கு முன்னாடியே நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் சிகிச்சை முடிச்சதுக்கு அப்புறம் தான் பண்ண முடியும் அப்படின்னு தள்ளி போடுறாங்க.
உங்க கோரிக்கை என்னவா இருக்குமா இப்போ?
எங்களுக்கு நம்ம கோவை ஜிஹெச்லேயே டாக்டரை நியமிச்சா நாங்கள் போய் ஆப்ரேஷன் பண்ணிக்குவோம். வெளியே அலைய முடியாது, பார்க்கறதுக்கு வசதி இல்லை. மெயினே அதுதான், வசதி இல்லை. எல்லாத்தையும் இழந்தாச்சு, வசதி இல்லை.
இப்போ இவரோட வருமானத்தை நம்பி தான் நீங்கள் இருந்தீங்க. இப்போ இவர் ஒரு மாதமாக வேலைக்கு போகலை. இப்போ மாற்று ஏற்பாடு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? குடும்பத்தை எப்படி ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் தான் வேலைக்கு போயிட்டுருக்கிறேன். நான் தான் வேலைக்கு போய் குடும்பத்தையும் பார்த்துட்ருக்கிறேன். இவருக்கு அங்கே ஒவ்வொரு மாத்திரை இல்லாதது வெளியே எழுதி கொடுக்குறாங்க, அதையும் நாங்கள் வெளியே தான் வாங்கணும். அதுக்கான செலவுகளையும் பார்க்கணும். இதோடைய எல்லா பிரச்சனையுமே நான் வேலைக்கு போனதே இப்போ தீர்வுனுங்கிற மாதிரி இருக்குது. இவர் ஒரு வரும்படியில் இத்தனை வருஷமாக இருந்துட்டு இப்போ எங்களால் ரன் பண்ண முடியல, ரன் பண்ண முடியல.
பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய மக்களுக்காகவே அரசு மருத்துவமனையில் பல்வேறு சிகிச்சை முறைகள் செய்யப்படும். இந்த சூழ்நிலையில இது போன்று மிகவும் த ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடிய தங்களுக்கு அரசு மருத்துவமனையை நம்பி சென்ற நிலையில் அங்கு மருத்துவர் இல்லை என அலட்சியமாக இவர்களை அலைக்கழிப்புக்கு உள்ளாக்கியிருக்காங்க. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடமும் இவங்க மனு அளிச்சிருந்திருக்காங்க. தொடர்ந்து தமிழக அரசை பொறுத்தளவுக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் தொடர்ந்து அவர் சொல்வதெல்லாம் போதிய மருத்துவர்கள் இருக்கிறார்கள், போதிய பணியாளர் இருக்கிறார்கள் என்றுதான் தொடர்ந்து அவர் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் முக்கிய அரசு மருத்துவமனைகளில் தமிழகத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய கோவை அரசு மருத்துவமனையிலேயே இருதயவியல் துறையில் அறுவை சிகிச்சைக்கு மருத்துவர் இல்லை என்ற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி தற்சமயம் வெளியே வந்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.